வாட்ஸ்அப் மக்களே, welcome to Monu world. நான் உங்கள் மோகன். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஒர்க்கும் பார்த்துட்டு வீடியோவும் போட முடியலைங்க. ஆல்ரெடி ரெண்டு வீடியோ தான் அப்லோட் பண்ணேன். இந்த ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 வீடியோ தான் அப்லோட் பண்ணேன். ஏன்னா டைமும் இல்லை, ஒர்க்கும் பார்க்கணும், அப்புறம் வந்துட்டு வீடியோவும் பார்க்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா வீடியோவே எடுக்க முடியலைங்க. சரி, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ எடுத்து, கடைக்கில் வெளியே போய் எங்கேயும் சாப்பிட்லையா, அதனால் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையை தேடிட்டு இருந்தேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு தான் சொன்னான், iyan kudil அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குடா, அங்கே வேணால் போய் ட்ரை பண்ணிப்பார், சிக்கன் வந்து வேறு லெவலில் செஞ்சு தருவாங்க, அதுவும் நாட்டுக்கோழி தான் செய்வாங்க, வேறு மாதிரி இருக்குது டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரீல்ஸ் அனுப்புனார். அவரும் வரலான்னு தான் இருந்தார், அவரால் வர முடியல. பரவாயில்ல, சரி நீயாச்சும் போய் எடு ப்ரோ அப்படின்னு சொன்னார். அதனால தான் வந்துட்டேன். இந்த கடை பேர் பார்த்தீங்கன்னா iyan kudil அப்படின்னு சொல்லிட்டு, இது கவந்தப்பாடி இருக்குல்லைங்க, சித்தோட்லேருந்து கவந்தப்பாடி போகிற ரோட்டில் வந்துட்டு தம்பிக்கிளையான் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவில்கிட்ட தான் இந்த கடை இருக்குங்க. இந்த கடை வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. நானும் ரீல்ஸ்லாம் பார்த்துருக்கேன், இங்கே வந்து சமைச்சு தருவாங்க அப்படி இப்படின்ட்டு. சரி நம்மளும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேனே. இது பேர் என்ன, iyan kudil அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட நம்பர் தரேன். அது இல்லாமல் இந்த தம்பிக்கிளையான் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்குது. நிறைய பேர் வழி தெரியாமல் போயிடுறாங்களாமா. இது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குங்க. அந்த கடையில் வந்துட்டு எப்படி சமைச்சு தராங்க, டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் எல்லாத்தையும் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே மக்கள், வீடியோக்குள்ளே போயிடலாமா?
ஆளுக்கு ஒரு இலைக்கு.
ஒரு இலை அப்படி வாங்குறாங்களா?
ஒரு இலைக்கு 150 வாங்குறாங்க.
இலை வச்சுருக்காங்க, குட்டி இலை. சூப்பராக இருக்கா? முட்டை மட்டும் தான் சாப்பிட்ருப்பியாட்டிருக்கு.
இல்லை, நான் சாப்பிட்டேன்னு சொல்லி.
இதுதான் மக்கள் அந்த இடம் வச்சுருக்காங்க பாருங்கள், iyan kudil அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு பாட்டி தான் சமைச்சு தராங்களாமா. அதான் கவந்தப்படி ஆயா. அப்புறம் வந்துட்டு அவங்க நம்பர் இருக்குது. அப்படி நம்பர் வேணுனாலும் நீங்கள் வந்துட்டு கோயிலுக்கு வந்தீங்கன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்க ஏதாச்சும் டவுட்னா கூட கேட்டுக்குங்க. உள்ளே சமையல் செஞ்சிட்ருக்காங்க. இவங்கள்ட்டையும் நாட்டுக்கோழி இருக்குது மக்கள், தெரிகிறதா? இங்கே பாருங்கள், நமக்கு கோழி வேணும்னாலும் இவங்கள்ட்டையும் வாங்கி இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் கொண்டாந்தாலும் சமைச்சு தருவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சமையல் கட்டுங்க. இருங்க அந்த சைடு போய் காட்டுறேன். பாட்டி பாருங்க, எங்கள் சின்ன வெங்காயம்லாம் உளிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஒரே ஃபேமிலியாங்கண்ணா? இதை பாருங்க மக்கள், அடுப்பில் தாங்க சமையல் செஞ்சு தராங்க. சாப்பாடு, அப்புறம் வந்து நாட்டுக்கோழி இருக்குது, பிராய்லர் நீங்கள் கொண்டாந்தீங்கனாலும் செஞ்சுக்கலாம், mutton இது எல்லாமே செஞ்சுக்கலாம். பாட்டி பாருங்க கறி கிளறிட்டு இருக்காங்க. இது எப்படி சமையல் செய்கிறாங்கன்னு பார்க்கலாமா?
அப்புறம் அது எப்படி எடுக்கு? போட்டு மறுபடியும் ஒரு அமுத்து அமுத்தி போடு. அதை எடுத்து இந்தெல்லாம் வச்சுக்கோ.
இது எத்தனை கிலோ கறிக்குங்கம்மா?
இது வந்துங்க 3 கிலோ
3 கிலோ கறிக்குங்களா?
அந்த இதையெல்லாம்
மக்களே, இவங்க சின்ன வெங்காயம் தாங்க யூஸ் பண்ணுறாங்க கறிக்கு. இது வந்து 3 கிலோ இதுக்காமாங்க. 3 கிலோ கறிக்கு வந்து இவ்வளோ வெங்காயம் போடுறாங்க. இது எவ்வளோ இருக்கும் கிலோ கணக்கு சார்?
கிலோ 1.5 கிலோக்கு
1.5 கிலோக்கு இருக்குங்களா?
3 கிலோக்கு அது.
3 கிலோக்கு இது.
ஆமாம், இது 4 கிலோவுக்கு.
சரி சரி. இது 4 கிலோக்குங்களா? அங்கே வேகிறதா?
இது
என் பேர் சொல்லு போட்டு.
இது வந்து விதையெல்லாம் நீக்கிட்டு வரமிளகாங்களா?
ஆமாம் ஆமாம்.
இது எத்தனை வருஷமாங்கம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி?
நாங்கள் 15 வருஷம் ஆச்சு.
5 வருஷங்களா?
ஆமாம். அப்படியே போடுங்க.
இது வந்து அவங்க வந்து ஆர்டர் கொடுத்தாலும் பண்ணி கொடுப்பீங்க, அப்படி இல்லைன்னா சாப்பிட்ற மாதிரி வந்தாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாங்க. சாப்பிட்டுக்கலாங்க.
சரி சரி. இங்கே என்னென்ன கிடைக்கும்? நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி, பாய்லரு.
ஆ சரிங்க.
இது எங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி தான் கிடைக்கி.
சரிங்கம்மா.
அப்புறம் அக்கட்ட அவங்க கொண்டு வந்தாங்கன்னா பாய்லர் பண்ணுவோம், ஆட்டுக்கறி பண்ணுவோம்,
ஆ சரி. ஆட்டுக்கறியும் பண்ணுவீங்களா? சரி சரிங்கம்மா. இது
குடலும் பண்ண, குடல் ரத்தம் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம்.
குடல் ரத்தம் எல்லாமே பண்ணுவீங்க. மக்களே இங்கே வெந்துட்டுருக்குங்க. அது வந்து 4 கிலோவாமா. இப்போ வந்து இது 3 கிலோவுக்கு செய்ய போகிறாங்க. இதை தான் நம்ம பார்க்கலாம் எப்படி சமையல் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்க்கலாம். அது ஆல்ரெடி எல்லாமே போட்டுட்டாங்க நம்ம வரவில்ல. அதனால் நம்ம வந்து இது 3 கிலோங்கம்மா.
ஆமாம், அது 3 கிலோ.
சரி சரிங்கம்மா.
நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் முதல்ல போட்டிருப்பேன்.
சரி சரி பரவாயில்லைங்கம்மா. இது பார்த்துக்கலாம், எப்படி செய்கிறீங்கன்னு மட்டும் பார்த்துக்கிறேன். இது எல்லாமே அடுப்பில் தான் பண்ணிகிட்டு இருக்குது இப்போ வரைக்கும்.
எல்லாமே அடுப்புலையே தாங்க, எது எடுத்தாலும் அடுப்பில் தான்.
சரி சரி சரிங்கம்மா.
சாப்பாடு கீப்பாடு எல்லாமே பண்ணுவோம். கொஞ்சம் நஞ்சமாக இருந்தால் தான் குக்கரில் வைப்போம்.
ம் சரி சரிங்கம்மா.
அரைப்படி ஒரு படி இருந்தால்
ம். அடுப்பில் நின்று சமையல் செய்கிறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்தாங்க. அப்புறம் கஷ்டம் இல்லாத எப்படி வேலை வந்து காட்டுவாங்க.
ம்.
எல்லாமே கஷ்டம்தான். புகையுதுல
ஆ ஆமாம் ஆமாங்கம்மா.
புகையுது, கஞ்சி எல்லாம் போயிடுச்சு.
ஹலோ,
வெங்காயம்
எங்க கொண்டு வரல, கொண்டு வரல.
இது பாருங்க மக்கள், அந்த காலத்து மாதிரியே இது கரண்டி யூஸ் பண்ணாமல் இது மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது அந்த தென்னை மட்டைங்களாங்க?
இது பனம்பட்டை.
நீதாம்மா பனை மட்டைங்களா? இது ஒன்றும் இதாகாது.
ஏங்க
அது
மசாலா அது மாதிரிலாம் எதுவும் போட மாட்டீங்களா?
எதுவுமே கிடையாதுங்க.
எதுவுமே கிடையாதுங்களா?
இதே தான் இப்போ போட்டிருக்கிறோங்கள, அதே தான்.
சரி சரிங்கம்மா. இது மட்டும்தான்.
ஆமாம்.
சின்ன வெங்காயம், மிளகா.
சின்ன வெங்காயம், மிளகாயி, மஞ்சத்தூள், உப்பு, எண்ணெய், 5 சாமான் தான்.
ம். சரிங்கம்மா. எண்ணெய். சரிங்கம்மா. இப்போ இஞ்சி பூண்டு இதெல்லாம் எதுவுமே இது கிடையாது.
ஏங்க அது போட சொன்னாதான் போடுவோம்.
சரி சரி. அது போட சொல்லி கொடுத்தாதான், இல்லைன்னா டேஸ்ட் மாறிடும்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
எங்கள் டேஸ்ட் மாதிரி.
சரி சரிங்கம்மா. இது நாட்டுக்கோழிங்களாங்கம்மா?
அது நாட்டுக்கோழி.
இது இப்போ ஆடுறாங்கம்மா இல்லை ஆடுறதாங்களா?
இது ஆடுறது. ஆமாம்.
கோயிலுக்கு வர மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே வந்து சமைக்க சொல்லிட்டு அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்தால் செஞ்சு வச்சிருவீங்க.
எல்லாம் ஆமாங்க.
உள்ள போட்டு ஒரு வெளியே அவ்வளோதான். கீழே வச்சுட்டு அது கீழே போய் சூடோடு போகணும்.
எங்கள் உண்மையாக ஒரு கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியல. அடுப்பு அதுக்கு அப்படியே அது அந்த தணலில் அடிக்க அடிக்க அப்படியே கண்ணீர் தண்ணியாக வருது. எப்படி தான் செய்கிறாங்களோ தெரில. டெய்லியும் செய்யணும் வைங்க, அவ்வளோதாங்க. வெறும் கண்ணீர் தண்ணியாக வர ஆரம்பிச்சிருச்சு.
புடிங்க புடிங்க.
வரத்தான் செய்யும். வேலையும் நின்றா எல்லாம் தான் வரும்.
ஆமாம் ஆமாங்கம்மா.
என்ன பண்ணுறது? கண்ணீர் தண்ணி நீர் தண்ணி எல்லாம் மறந்தா.
இதுக்கு சுடு தண்ணி தான் ஊற்றுவீங்களா?
ஆமாங்க, கொஞ்சம் வெண் தண்ணி ஊற்றுற கொண்டு தண்ணி ஆயிட்டு.
சரி சரிங்கண்ணா. ம். இது இப்போ தண்ணி ஊற்றிட்டு எவ்வளோ நேரத்தில் வந்துடும்?
ஒரு மணி நேரம் ஆயிருது.
1 மணி நேரம் ஆயிருங்களா?
ஒரு மணி நேரம் ஆயிருது.
நாட்டுக்கோழினால கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகும்.
ஆமாம்.
இப்படி 1 மணி நேரம் வேகிறப்ப இந்த மிளகால இருக்க காரம் எல்லாம் இறங்கிடும் கரெக்டாக கறிக்குள்ள.
ஆ ஆமாம். ஆ
மக்களே தெரியுதா? மஞ்சள், மிளகா, சின்ன வெங்காயங்க, அவ்வளோதான். நீங்கள் அப்படி வேணும்னு கேட்டிங்கன்னா இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போதுங்கண்ணா.
போதுங்களா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவாங்க. இன்னும் 1 மணி நேரம் ஆயிருமாமாங்க. அவ்வளோதான், மூடி வச்சிட்டாங்கன்னா இன்னும் 1 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் கறி வேகும். நல்லா வெந்துரும்னு நினைக்கிறேன். 1 மணி நேரம் வந்துச்சுன்னா நல்லா சாஃப்டாக வெந்துரும்ல. அவ்வளோதான் மக்களே, மூடி வச்சிட்டாங்க. கறி வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் கதிர்வேல் கண்ணு.
சரிண்ணா. இந்த கடை எத்தனை வருஷமாங்கண்ணா பண்ணிகிட்ருக்கீங்க?
இது 16 வருஷமாக அவன் அந்த ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க இல்லையா?
ஆமாங்கண்ணா.
அம்மா காலத்தில் அவங்க சிஎம்மாக இருந்தபோது இங்கே கோயிலெல்லாம் இந்த ஆடு கோழியெல்லாம் அறுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
அந்த டைமில் வந்து நேர்ந்துக்கிட்டவங்க அறுத்துட்டு வெளியே வந்து யாராவது சமைப்பாங்கன்னு கேட்டிருந்தாங்க. அந்த டைமில் அப்படியே ஸ்டார்ட் பண்ணது இன்றைக்கி ஒரு பிஸ்னஸாக போயிட்டுருக்குன்னு.
சரி. பிஸ்னஸாக போயிட்டுருக்கு. அதுவும் நல்லா பண்ணிகிட்டு இருப்பீங்களாட்டுக்கு. நிறைய பேர் மக்கள்கிட்ட இருந்து பாசிட்டிவ் ரிவ்யூவாக வருது. எல்லாம் இன்ஸ்டா யூடியூப்னு பார்த்தா கலக்குறீங்க.
அப்படியெல்லாம் இல்லை கண்ணு.
ம்.
அதாவது என்னென்னா, நம்மகிட்ட இருக்கிற தரம், அந்த தரம் இருக்குது அப்படின்னாவே தரத்தை தேடி எல்லோரும் வரத்தான் செய்வாங்க.
தரோம். மக்கள் தேடி தான் வருவாங்க கண்டிப்பாக.
ஆமாம். நம்ம போதுன்னு சொல்கிறது வந்து எதுலேயுமே இல்லை கண்ணு.
ம்.
ஒரே ஒரு இதுதான், அன்னத்து மட்டும்தான் வந்து போதுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு புனிதமாக நினச்சி நாங்கள் பண்ணிட்டு வரதுனால நாங்கள் தரத்தை வந்து எப்பவுமே பக்காவாக மெயின்டைன் பண்ணிட்டு வரதுனால மக்கள் தேடிட்டு வர்றாங்க.
சரிண்ணா, நம்மக்கிட்ட என்னென்னங்கண்ணா கிடைக்கும் வந்தால்?
நம்மகிட்ட நாட்டுக்கோழி எப்பவுமே இருக்குங்க.
நாட்டுக்கோழி எப்பயுமே இருக்கும்.
நாட்டுக்கோழி இருக்கும். இதில் வந்து இப்போ வந்து கோச்சா கேட்குறாங்க. கோச்சா கோழி, பெருவெட்டு கோழி, சிறுவெட்டு கோழி, அந்த மாதிரி ஒரு 2-3 ரகம் இருக்குன்னு.
சரி. ம். சரிங்கண்ணா.
அவங்களுக்கு என்ன வேணுமோ நாட்டுக்கோழியில் என்ன ரகம் கேட்குறாங்களோ அது பண்ணி கொடுத்துருவோம், கொண்டு வந்துடுவோம்.
சரி சரிண்ணா. ப்ரைஸும் அதுக்கு மாதிரி மாறுபடும்.
ஆமாம். அது வந்து ரேட்டு வந்து ஏன்னா நார்மலாக இங்கே வர்றவங்க வந்து ஒரு ஃபிக்ஸட் ரேட்டில் தான் வந்துட்டுருக்காங்கன்னு அவங்களுக்கு அதுக்கு உண்டானது பண்ணிகிட்டு இருக்கோம்.
நாட்டுக்கோழிக்கு ஒரு மாதிரி. சரி சரிங்கண்ணா. ம்.
அது போக இல்லை எனக்கு வந்து ரேட்டு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கோழி கோச்சா வேணும், அந்த மாதிரி வேணுனாலும் பெருவெட்டு தான் வேணும் அப்படின்னாலும் 4 கிலோவில் பிடிங்க, 5 கிலோவில் பிடிங்கனாலும் பிடிச்சி பண்ணி தந்துடுவோம்.
ம். சரிண்ணா.
அதுபோக விசேஷம் இப்போ விசேஷத்துக்கு ஆர்டர் இப்போ வந்திருக்காங்க, ஆர்டர் வரும்.
ஆர்டர் வருது.
அந்த மாதிரி எல்லாம் வந்து கெடா வெட்டுனாலும் கொடுப்பாங்க. கோயிலில் வந்து கோழி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க.
சரிங்கண்ணா.
இங்கே நம்ம இதில் வந்து சிக்கன், mutton, பிராய்லர் 3 பண்ணிக்கலாம்.
அப்படி கோயிலுக்கு வந்துட்டு எத்தனை மணி எவ்வளோ நேரத்தில் செஞ்சு கொடுத்துருவீங்க?
கோயிலுக்கு நீங்கள் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டுக்கன்னு நீங்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வர்ற டைம் தான்.
ம். ம்.
ஆக்சுவலாக ஒரு 1 ஹவர்லேருந்து ஒரு 1.5 மணி நேரம்.
1 ஹவரில் கொஞ்சம் கறி வேகணுமில்ல, அதுக்கு டைம் எடுத்துக்கும்.
ஆமாம். முத்த கறியாக இருந்ததுன்னா கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான்.
லேட் ஆகும்.
1 மணி நேரம் டைம் அதிகபட்சம்.
ம். அது இல்லாமல் சாப்பாடு இது.
அதோட சாப்பாடு உங்களுக்கு வந்து சிக்கன் செஞ்சு கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா.
இது நம்மளது வந்து மிளகா கறி தான் ஸ்பெஷல் கன்று நம்மளது மிளகாய் கறி இருக்குது, பல ரகம் இருக்குது.
மிளகா. ஆ. ம்.
ஆனால் மிளகாய் கறி நல்லா எல்லோரும் மக்கள் வந்து விரும்பி கேட்கறதுனால இந்த மிளகாய் கறி போயிட்டுருக்கு.
இரு. சரிங்க.
அதுபோக கார்லிக் சிக்கன் செய்யலாம், ஜிஞ்சர் சிக்கன் செய்யலாம், பெப்பர் சிக்கன் செய்யலாம்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு உண்டான ரேட் கூடி வரும்னு வையேன்.
ம்.
இது வந்து காமனாக போகும். மிளகாய் கறிங்கிறது ரெகுலராக நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறதுனால போயிட்டுருக்கு. இது சாப்பாடுன்னு இந்த இது செஞ்சு கொடுத்துருவாங்க.
சரிங்க.
அது அது மிளகாய் கறி கிரேவியோடு வந்துடும் உங்களுக்கு. அது போக எலும்பு குழம்பு வந்துடும்.
சரிங்க.
அது போக உங்களுக்கு வந்து 2 ரசம் வந்துடும். பச்சை புளி ரசம், தக்காளி ரசம், இது ஃபேமஸ்ஸு.
ஆ. ஓ! இவ்வளோ வருதா? பரவாயில்லையே.
அது போக தயிர், தண்ணி இதெல்லாம் வேணும்னா கிடைக்கும்.
சரி, சரி. இடம்லாம் பார்த்தா அப்படியே இன்னும் பாரம்பரியமாகவே வச்சுருப்பீங்களாட்ருக்கு பழைய.
இது பாரம்பரிய முறையில் பண்ணணுங்கிறதுக்காக தாங்கன்னு இந்த இதை வந்து எந்த சேஞ்சும் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கோம் நாங்கள்.
அது சமையல் பண்ணுறது அம்மாவாங்கண்ணா?
ஆமாம், இதெல்லாம் ஃபேமிலி தான், எல்லாருமே ஃபேமிலியாக பண்ணி.
சரி, சரிங்கண்ணா. ஓ ஓகே, ஓகேங்கண்ணா. ப்ரோ யூடியூப் பேசுகிறீங்களா ப்ரோ?
அவன் பேசுறான். பேசுறான்.
ப்ரோ சும்மா நார்மலாக சொல்லுங்க ப்ரோ.
சும்மா மட்டும் பேசலாம்.
அவனே வயிற்றுல தான்
ஏய் தளபதி
ப்ரோ எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நார்மலாக பேசு, உங்க அப்பா மாதிரி வார்த்தை பேசாம.
எங்கேருந்து ப்ரோ வரீங்க?
ஈரோடு ஈரோடு
ஈரோடா? ஈரோட்டிலங்க?
ஈரோடு மாணிக்கமலை.
மாணிக்கம்பாளையமா? சரி சரி ப்ரோ. நானும் ஈரோடு தான், கொடுமுடி.
ஓகே.
நீங்கள் இப்போ கோயிலுக்கு வந்தீங்களா இல்லை இது ஃபுட்டு சாப்பிட்றதுக்காகவே வந்தீங்க?
பேசாதீங்க.
சாப்பிட்றது
சாப்பிட்றது கோயிலுக்கு வரல, இது ஃபுட்டு தான் சமைச்சு சாப்பிட்றதுக்காக வந்தீங்க. இப்போ எவ்வளோ எடுத்து கொடுத்தீங்க கறி?
3 கிலோ
3 கிலோங்களா? நாட்டுக்கோழிங்களா?
கிராஸ்.
கிராஸுங்களா? எவ்வளோ ப்ரோ வாங்குறாங்க இப்போ கிலோவுக்கு?
கிலோ ஒரு ஆளுக்கு 150.
கிலோவுக்கு
ஒரு ஆளுக்கு 150 ஒரு
இலைக்கு
ஒரு
இலைக்கு.
ஒரு இலைக்கு 150 வாங்குறாங்க.
இலைக்கு அப்படி வாங்குறாங்களா? சரி சரி ப்ரோ. அப்போ இலையில என்னென்ன வருது ஒரு இலையில?
நம்ம கொடுக்குறத சமைச்சு கொடுப்பாங்க.
சாப்பாடு,
அப்புறம் வந்து ஒரு குழம்பு, அப்புறம் ரசம்.
ஆ. ம். ரசம்.
ஆ.
தயிர், ரெண்டு ரசம் கொடுக்குறாங்க.
Okay bro. ம்.
அப்புறம் தயிர், அப்புறம் அந்த சிக்கன்
ஓகே ப்ரோ.
தயிர் வந்து எக்ஸ்ட்ரா.
டேஸ்ட் எப்படி ப்ரோ? எக்ஸ்ட்ராவா? அதுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணணும்.
எக்ஸ்ட்ரா பே பண்ணணும்.
இது டேஸ்ட்டில் எப்படி இருக்குது?
நீ பேசு.
டேஸ்ட்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? சரி ப்ரோ.
சொல்லுங்க. இது சூப்பராக இருக்குல்ல?
இது என்ன உனக்கு இத்திலியும் நிலம் வச்சுருக்காங்க குட்டி இலை. சூப்பராக இருக்கா? முட்டை மட்டும் தான் சாப்பிட்ருப்பியாட்டிருக்கு.
இல்லை, நான் சாப்பிட்டேன்னு சொல்லிடு. எடிட் பண்ணாமல் போட்டுங்க, நான் எங்களுதுன்னு சொல்லிடு.
சரி ப்ரோ, போட்டுறேன் ப்ரோ. நீங்கள் அங்கே மாணிக்கமலையம் தானா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா இல்லை எப்படி?
நான் மார்னிங் செகண்ட் டைம்.
இல்லை,
செகண்ட் டைம் வரீங்களா?
ஆல்ரெடி தெரியும் வந்துருக்கும்.
ஆல்ரெடி தெரியுங்களா? வந்திருக்கீங்களா? சரி சரி ப்ரோ. ஓகே ப்ரோ, ரொம்ப Thanks bro.
ஓகே.
மக்களே எப்படி செஞ்சாங்கன்னு நல்லா பார்த்தீங்களாங்க? எல்லாமே ரெடியாகி வந்துருச்சு. இந்த சைட் பாருங்கள், வந்து சாப்பாடு கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு, அப்புறம் வந்துட்டு 2 வகையான ரசங்க. ஒன்று வந்து பச்சை புளி ரசம், இது வந்து பச்சை புளி ரசம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னொன்று வந்து இதுங்க நார்மல் ரசம், நம்ம வீட்டில் வைப்போம்ல அது மாதிரி புளி ரசம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு ஆள் தானே, அதனால் பார்த்தீங்கன்னா கறி வந்து ஒரு ஹாஃப் கேஜி மட்டும் வாங்கியிருக்கேன், நாட்டுக்கோழி. இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மட்டும் ஒரு ஹாஃப் கேஜி வாங்கியிருக்கேன். இது மிளகா கறி. ஏன்னா இங்கே இதுதான் வந்து ஃபேமஸாம்மா, இதுதான் இங்கே ஸ்பெஷல், இங்கே வர எல்லாருமே இதுதான் சாப்பிடுவாங்கன்னு சொன்னாங்க. அதனால் இது வந்து ஒரு ஹாஃப் கேஜி வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து இன்னொன்று தயிர் இருக்காமா, அப்புறம் வந்துட்டு நார்மல் வந்து குழம்பு இருக்குது. சரி மக்கள், நம்மளும் சாப்பிட்டு பார்த்தலாமா? நல்லா பெரிய இலையாக போட்டாங்கங்க. இலை பாருங்க எத்த சோறு இருக்குன்ட்டு.
பார்த்துட்டு போதும், சாப்பிட்டுட்டு கூட வாங்கிக்கலாம். போதுங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி இருக்குது பார்க்குறதுக்கே நல்லா அப்படியே அந்த ரெட்டாக, மசாலா எதுவுமே இல்லை, அப்படியே ரெட்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த எண்ணெயில் வதங்கி சின்ன வெங்காயம் அது இதுவும் பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. ஒரு 2 பீஸ் வச்சு ஒரு பைட்டு. நல்லா காரமாக இருக்குங்க. அந்த மிளகா கறினால நல்லா காரமாக சுருன்னு இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கறி நல்லா குக் ஆகிருக்கு. டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நார்மலாக அந்த மசாலாலாம் போட்டு சாப்பிட்ருமோ அது மாதிரி சாப்பிட்டு பழகிட்டோம். இது பார்த்தீங்கன்னாவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் மிளகா கறி வேறு லெவலில் இருக்குது எப்பயுமே. காரம் ஆனால் பயங்கரமாக இருக்குங்க.
சார் பேக் எங்கடா இருக்கு?
வேறு லெவலுங்க.
சாப்பாடு.
நல்லாயிருக்கு, டேஸ்ட் நல்லாயிருக்கு. அது நல்லா அந்த அடுப்பில் செஞ்சனால கொஞ்சம் நல்லா நல்லா வெந்துருச்சு. அது 1 மணி நேரம் வேக வைக்கணும்னு சொன்னாங்கல்ல, அதனால் பார்த்தீங்கன்னாவே நல்லா வந்து பீஸே பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு விட்டு நல்லா அப்படியே தனியாக வருதுங்க. சாப்பிட்றப்ப அப்படியே அந்த பீஸே தனியாக வருது.
நான் 3 பேர் சார். அந்த லேடி நாங்கள் எல்லாம்.
பக்காவாக இருக்குது மக்கள்.
நீங்க எத்தனை பேர்? நாங்கள் 3 பேர்.
சாப்பாடு வச்சு சாப்பிட்றப்ப கரெக்டாக இருக்குது. தனியாக சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் காரம் நல்லா தெரியுது. அந்த சளியெல்லாம் பிடிச்சிருந்துன்னு வைங்க, அப்படியே அந்த பிடிச்சிக்கிட்டு வந்துடும்.
Okay okay.
குழம்பு ட்ரை பண்ணிடலாமா? பரவாயில்ல, எல்லாமே எடுத்து கொண்டாந்து வச்சிடுறாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே நீட்டாக கொண்டாந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. வேணுங்கிறத ஊற்றிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதுதான் அவங்க நாட்டுக்கோழி
இங்கே பாருங்கள், குழம்பு நாட்டுக்கோழி தண்ணி குழம்புங்க.
குழம்பு
இதில் வந்து மசாலா ஆட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சின்ன
நல்லா சூடாக இருக்குது. சாப்பிடலாமா?
இதுலேயும் மசாலா ஆட் பண்ணீங்க, இஞ்சி பூண்டு மட்டும் ஆட் பண்ணியிருப்பாங்களாட்டிருக்கு. அதான் சொன்னாங்களே இஞ்சி பூண்டு ஆட் பண்ணுவோம், மசாலா எதுவுமே ஆட் பண்ணுறது இல்லையாட்டிருக்கு. நம்ம வீட்டில் எப்படி செய்வோம் அதே மாதிரி சின்ன வெங்காயம் இது மட்டும்தான், சின்ன வெங்காயம், மிளகா, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு.
நீங்கள் தேவையில்லை, 3 நிமிஷம் வேலை சாப்பாடு கொடுத்துருவோம்.
நல்லா இருக்குங்க, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
நல்ல ஒரு சுற்றி சாப்பிடுவோம்.
டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு மாதிரி தெரியுது. ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றது இது மாதிரி ஒரு கறி குழம்பு. ஆனால் நிறைய பேர் வந்திருப்பாங்களாட்டிருக்கு. வீடியோ பார்க்குறவங்களும் நிறைய பேர் வந்திருப்பீங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க வந்திருந்தீங்கன்னா. நல்ல காரங்க. நார்மல் ரசம் வேணாம், நான் ரசத்தில் வந்து அதிகமாக ட்ரை பண்ண மாட்டேன். பச்சைப்புளி சரி டேஸ்ட்டுங்க. ஆர்வ கோளாறு அப்படியே கையை நக்க போயிட்டு அப்படியே எடுத்து ஊற்றிடலாம். நல்லா கறி ஃபுல்லாக சாப்பிட்டு அப்படியே இந்த ரசத்தை போட்டு ஒரு அடி அடித்தா அப்படி இருக்கும். பரவாயில்ல, பச்சை புளி ரசமும் தராங்க. இங்கே ஈரோடு சைடில் பச்சை புளி ரசம் தருவாங்க மோஸ்ட்டாக. இதமாக இருக்குங்க. அப்படியே அந்த காரத்தில் சாப்பிட்டு அப்படியே இந்த புளிப்பு டேஸ்ட்டுக்கு சாப்பிட்றதுக்கு அப்படியே இதமாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க உண்மையாக. அதாங்க ஃபைனலாக இந்த தயிரில் அடிச்சுட்டு விருந்தை முடிச்சுக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்குது. வீட்டில் போட்ட தயிராட்டுங்க, எருமை தயிருங்க. கரெக்டான காம்பினேஷனு. ஃபஸ்ட்டு வந்துட்டு கறி நல்லா காரமாக சாப்பிட்றோமா, அடுத்து வந்துட்டு குழம்பு கொஞ்சம் நார்மல் காரம், அது சாப்பிட்டு பச்சை புளி ரசம் கரெக்டாக இருக்குது. அடுத்து வந்து தயிர் லாஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இதனால தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்களாட்டிருக்கு. இதை வந்துட்டு காலங்காலமாக கறி சாப்பிட்டா லாஸ்ட்டு வந்து ரசம் தயிர் இதெல்லாம் சாப்பிட்ணும். கேமராமேன் பயப்படாதீங்க, உப்பு போடாமல் நான் சாப்பிட மாட்டேன், அந்தளவுக்குலாம் நடிக்க மாட்டேன்.
வேற எதுவும் வேணாமாங்க?
ஆஹா வேணாங்க போதுங்க, அந்த அளவுக்குலாம் நடிக்க தெரியாது எனக்கு. எப்பயுமே நார்மலாக தாங்க இருப்பேன். உப்பு போடாமல் சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்ல மாட்டேன். தண்ணியும் ஊற்ற தேவையில்லைங்க. நல்லா இது மாதிரி கெட்டி தயிராக இருந்துச்சுன்னா இருக்கு பாருங்க.
அல்டிமேட்டுங்க. இது மாதிரி நல்லா தயிர் சாப்பிட்டு தூங்கினா தூக்கம் ஜம்முன்னு வரும். சூப்பராக இருக்குது தயிர். என்னன்னு தெரியல, கடை தயிர் இந்த டேஸ்ட் வராதுங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, இந்த பாலை வந்து அடுப்பில் காய்ச்சி போட்டோம்னா தயிர் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எப்படின்னு தெரியல, ஆனால் தனியாக தெரியும். நம்ம கடையில் வாங்குறதுக்கும் இவங்க வீட்டில் செய்கிறதுக்கும் அதுதான் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். டேஸ்ட்டாக இருக்குது. வாயெல்லாம் ஒட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன்.